Hello friends, welcome to my channel Tamil Nadu G K questions. நம்ம இன்றைக்கி உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்க ஸ்பெஷல் கொஷின்ஸ் பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tamil Nadu does not share its border, அதாவது நம்மளோட பார்டர் வந்து தமிழ்நாடு எந்த ஸ்டேட்டோட ஷேர் பண்ணலைன்னு கேட்டிருக்காங்க. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷினுக்கு நீங்கள் ஈஸியாகவே ஆன்சர் பண்ணுறீங்க எனக்கு தெரியும். எஸ், தெலுங்கானா. என்னடா ஆந்திரா தெலுங்கானா ஒன்றும் இல்லை? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டும் பிரிஞ்சிச்சு இல்லையா? ஆந்திரா தான் நம்மளோட பார்டர், தெலுங்கானா இல்லை. ஆந்திர பிரதேஷ் நார்த்லேயும், கர்நாடகா நார்த் வெஸ்ட்லேயும், பே ஆஃப் பெங்கால் பாண்டிச்சேரி வந்து ஈஸ்ட்டும், இந்தியன் ஓஷன் டு the சவுத்தும், கேரளா நம்மளோட வெஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு புதுசாக இருக்கா? தெரிஞ்சுக்கிறீங்களா? இதுக்காகவே சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஊர் பஞ்சாயத்து, தமிழ்நாட்டில் ஊர் பஞ்சாயத்துன்றத எந்த கேட்டகரியில் கொண்டு வராங்க? லோக் அதாலட்டா, பப்ளிக் ஹியரிங் மீட்டிங்ஸா? No. Kangaroo courts? No no chance இல்லை friends. Alternate dispute settlement centres, அதாவது பிரச்சனை தீர்க்கிற மையம் தான் ஊர் பஞ்சாயத்து. So answer is alternate dispute settlement centre. Yes, correct. In how many zones the Greater Chennai? Friends, Greater Chennai Police Commissionerate வந்து எத்தனையாக பிரிச்சிருக்காங்கன்னு கேட்குறாங்க. Three, four, five, six. Friends, சென்னையில் யாராக இருந்தால் அந்த கொஷின் மறக்காமல் ஆன்சர் பண்ணுங்கள். உங்கள் ஆன்சர் ஃபோர் இருந்தால் கரெக்ட். அடுத்த கொஷின் போகலாமா? இது ரொம்ப முக்கியமான question friends. Who among the following was the first Indian to sit as a judge of Madras High Court? Madras ஹைகோர்ட்டில் முதல் இந்தியன் ஜட்ஜாக உட்காந்தது யார் friends? P V Rajamannar, P T Munusamy Iyer, Siva Subramania Iyer, Sir S Subramania Iyer, V T Krishnamachari. Friends, cricket பார்க்குற எல்லாருக்கும் கிருஷ்ணமாச்சாரி தெரியும். அவரா ஜட்ஜு? இல்லை, டி முத்துசாமி ஐயர் தான் கரெக்டான ஆன்சர். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்போ இந்த கோர்ட் உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டும் அண்ட் சர்தார் தேவானி அதாலத்தையும் ரெண்டும் மெர்ஜ் பண்ணி தான் இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. It is also known as birth place of organised legal reporting in India. இந்தியாவோட லீகல் ரிப்போர்ட்டிங் பர்த் பிளேஸும் இதான் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.